வணக்கம். ANTV செய்திகள் வாசிப்பது சேவர்த்தினி. புதிய புரட்சிக் கழகம் செங்கல்பட்டு நகர நிர்வாகிகளின் சார்பாக அம்பேத்கரின் அறுபத்தி ஒன்பதாவது நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. புதிய புரட்சிக் கழகத்தின் நிறுவன தலைவர் டாக்டர் ஓ இ சங்கர் அவர்கள் அறிவுறுத்தலின்படி செங்கல்பட்டு தொகுதி புதிய புரட்சிக் கழகம் செங்கல்பட்டு நகரத்தின் சார்பாக அம்பேத்கர் அவர்களின் அறுபத்தி ஒன்பதாவது நினைவு தினம் ஆறு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சி செங்கல்பட்டு நகர தலைவர் சரவணன் மற்றும் செங்கல்பட்டு நகர செயலாளர் சாய் ஏற்பாட்டில் கூடுவாஞ்சேரி நகர தலைவர் ராமநாதன் மற்றும் செங்கல்பட்டு நகர இளைஞரணி செயலாளர் பிராங்க்லின் ஒருங்கிணைப்பில் செங்கல்பட்டு அரசு மருத்துவமனை எதிரே உள்ள சட்டமேதை அம்பேத்கர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தி வீர வணக்கம் செலுத்தினர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு தொகுதி மாவட்ட தலைவர் செங்கை விஓசி ஆர் பார்த்திபன் மற்றும் உள்ளூர் ஆர் மணிகண்டன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் புதிய புரட்சி கழகத்தின் நிர்வாகிகள் குண்டூர் பிரபாகரன் மற்றும் புதிய புரட்சி கழகத்தின் அனைத்து மாவட்ட ஒன்றிய நகர கிளை நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இச்செய்தியை தொகுத்து வழங்கியவர் செங்கல்பட்டு மாவட்டம் ANTV செய்தியாளர் திரு கபீர்.